யாழ்ப்பாணம் மானிப்பாயை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் Canada ஸ்காப்ரோவை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த Thurairasa Navaneethamalar அவர்கள் 20/6/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் நல்லையா மனோன்மணி தம்பதிகளின் அன்பு மகளும், செல்லையா லட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகளும், துரைராசா அவர்களது அன்பு மனைவியும், கஜீவன் றஜீவன் ஆகியோரது அன்பு தாயாரும், கஜலினி, அஜந்தினி, சாருகேஷன், சந்தோஷ், ஆதிரையன், ஆதினன், யதுர்சினி, கௌரி யதுர்சன், சிந்துஜன், லக்கீசன், கீர்த்திகன், கீர்த்தனா, தனுஷன், தனுஷியா, விதுஷியா, துவாரகா, துவாரகன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், அண்ணாதுரை, காலம் சென்ற சிவகடாட்சம், ரஞ்சன்குமார், சந்திரகுமார், காலம் சென்ற கிருஷ்ணகுமார், சிவகுமாரி, காலம் சென்ற ஜெயக்குமார், வேல்குமார், நீலாம்பிகை ஆகியோரின் அன்பு சகோதரியும், அருணாதேவி, காலம் சென்ற பிரேமா, அனுஷாதேவி, சிவனேஸ்வரி, கவிதா, காலம் சென்ற புலேந்திரன், ரதிதேவி, விஜிதா, ஜெயக்குமார், பொன்னுத்துரை, காலம் சென்ற முத்தம்மா, முத்துச்சாமி, சின்னராசா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், பிரசாந்த், பிரியங்கன், துஷ்யந்தன், பிரியங்கா, சிவப்பிரியா ஆகியோரின் பிரியம்மாவும், லக்ஷாயினி, பிரியசாயினி, வெண்பா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலையுற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.